Hello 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 inner inner
hello
அப்படியே அந்த மைக்கா மைக்கா அந்த மைக்கா அதிகம்.
கொஞ்சோண்டு எடுத்து வச்சு.
Hall hall
hello hello. ஏன்னா எங்களுடைய குரல் வளம் வர்றதுக்கு காரணம் முக்கியம் என்னன்னா ஒலிபெருக்கி. அவங்களாம் இல்லைன்னா நாங்கள் இல்லை. நாங்கள்லாம் முன்னாடிலாம் எங்களுக்கு முன்னாடி ஆடக்கூடிய நடிகர்கள்லாம் வந்து மைக்கே இல்லாமல் ஆடிருக்காங்க. ஆனால் எங்களால் மைக் இல்லாமல் ஆட முடியாது. அப்போ உள்ள குரல் வளம் வேறு, இப்போ உள்ளது வேறு. அதனால் அன்பு சார்ந்து ஸ்ரீ வேலவன் ஆடியோஸ் அவர்களுக்கும் உரிமையாளர்களுக்கும் பணிபுரியும் அன்பு உள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி.
ஹால்
தாயி ஆரிராரோ என் கண்ணே நீ ஆரிராரி ராராரோ.
ஹால் ஆரிராரோ ஏங்க அண்ணனி ஆரிராரி ராராரோ.
ஹலோ கண்ணே நவமணியே என் கண்மணியாம் புத்திரமே.
கண்ணே நவமணியே ஆபினி புத்தியில்லா தாயாரே.
பொருளே நவமணியே நீ புத்தியுள்ள அபிதாவே.
பொன்னே நவமணியே நீ புத்தியுள்ள தாயாரே.
மஞ்சே முகத்தலகே நீ மனமிறங்கி வருமமா.
கடுங்கோவ காரியம்மா நீ வேகமாக வாரும் அம்மா.
தாயி உமையவளி நெற்றியில் வட்ட தெலகுமட்டு கையில் திரிசூலம் ஒன்று மஞ்சள் முகத்தோடு மஞ்சள் ஆடையோடு காட்சியளிக்கும் தாய மகமாயி
சின்ன மாறி
சந்தன மல்லிகையில் தூரி கட்டி போட்டே தாயேறி கண்வலரி தாலேலோ.
சந்தன மல்லிகையில் தூரி
துளி கட்டி போட்டே கண்மலரதாலே
தாயடி வேப்பிலே வீசி கொண்டு பாட்டு சொல்லு நேரோ
கேட்டு நீ கண்ணோரங்கு
கண்மலரே தாளேரேலோ
இந்த உலகையாலு தாய்க்கு
தாளேலோ.
செல்ல புள்ள நான் இருக்கே
செல்ல பிள்ளை நான் இருக்கே
குறைய தீர்க்க வேண்டாமா?
கண் வளருதாயி ஆயி மகமாயி மணி மந்திர தேவதையே ஆயி உமையானவளே ஆத்தாளை மாரியம்மா
ஆயி
ஆயி மகமாயி மணி மந்திர சேகரியே தாயி உமையானவளே ஆத்தாளே மாரிமுத்து
ஆத்தாளை சின்னமாரி
சந்தன மல்லிகையில்
கூலி கட்டி போட்டே
தாயடி கண்வேலரு
தாயணி கண் வளரதாளேலோ.
பாம்பே தலையனதான் வேப்பிலையா மஞ்சுமத்தே
தந்தனத்தானா தனனா தந்தனத்தானா
ஆத்தாகன் மேலரே அரிரோ வடவுள்ளே
தந்தனத்தானா தனனா தந்தனத்தானா.
எந்த ஒரு பிள்ளைக்குமே
அம்மா
அம்மா எந்த ஒரு பிள்ளைக்குமே இந்த வரம் அனந்த
இந்த வர கிடக்கல
அனந்தோ பொங்குதம்மா என்னோட
பங்குதம்மா.
விட்டு விட்டு நெஞ்சில
மனசுல
ஆயி மகமாயி
மணி மந்திர தேவதையே
ஆயி உமையானவளே
ஆத்தாளே சின்னம்மாரி மணி மந்திர தேவதையே
தாயி மகமாயி ஆயி உமையானவளே
ஆத்தாளே மாரியம்மா
சந்தான
மல்லிகையில் துளி கட்டி போட்டே
தாயடி கண்வேலரு
தாயணி கண் வளரதாளேலோ.
வெப்பல வீசிக்கிட்டு பாட்டு சொல்லுறேனே
தாயடி கண்வேலரி தாளே நல்லோ
இந்த உலகையாள தாய்க்கு
செல்ல பிள்ளை நான் இருக்கேன்
அவளை தீர்க்க வேணாமா?
கண்வளருதாயே
ஆகி மகமாயி நான் என்ன குறைச்சு வச்சே
பாதோ செஞ்ச பாதோ அது நெஞ்சில் வரச்சு வச்சே
பாவோ செஞ்ச பாவோ தாலாட்டு பாடி
தாயாரை வேண்டி
தாயார வேண்டி
தாலாட்டு பாடி
தாயாரை வேண்டி
தாயார வேண்டி வேண்டி
தாலாட்டு பாடி வந்தே தங்கரதா
உனக்கு தளம்பு வாங்கி வாரே முன்னரதோ
தளவு வாங்கி வரே சொல்லுறதா உனக்கு தளவு வாங்கி வார சொல்லுறது.
உன் மகளே தேவியம்மா
ஒரு வாய் சோறு நக்கி ஊட்டி விட்டே வேலையிலே
தந்தனத்தானா
தந்தனத்தானா தனனா
உலகம் வசி மறந்தி உறங்குதம்மா நேரத்திலே.
தந்தனத்தானா தனனா தந்தனத்தானா.
ஒரு வாய் சோறுனக்கி ஊட்டி விட்டே வேலையிலே.
உலகம் வசியறங்கி உறங்குதம்மா நேரத்தில.
உனக்கு பருக்கையிலே ஆமா ஆமா
உனக்கு பருக்கையிலே ஒன்று ரெண்டு சிந்துதம்மா.
ஆமா
உனக்கு பருக்கையிலே ஒன்று ரெண்டு சிந்துதம்மா.
அதனோ ருசி பார்த்தேன்
ஆனந்தம் பொங்குதம்மா.
ஆயி மகமாயி
நான் என்ன கொடுத்து வச்சேன்
பாதம் செஞ்ச பாவம்
அவர் நெஞ்சை எடுத்து வச்சேன்.
தாலாட்டு பாடி
நீந்தியாச்சு பாடி
தாலாட்டு பாடி
தாயார தேடி
அடி முத்து முத்து மாரி
ஓசித்து ஏழடி அடி முத்தாளம்மா தேவி
சொன்ன வாக்கு கேளடி.
அச்சு கொலைக்காரி தந்த ஒரு மாறி அண்டவளை காக்காலு அண்டவளை தேடி அடி பம்பை காரியே
இந்த வம்பு ஏனடி.
அடி பம்பை காரியே ஓ பம்பு ஏனடி.
அடி முத்து முத்து மாரி ஏனடி.
ஓசித்து அடி முத்தாள மாதேவி ஓ வித்தை தேனடி.
அண்ணா
தம்பி தம்பி
தாலாட்டு பாடையும் தாயுடைய கோபம் தணிக்கவில்லை அண்ணா.
தம்பி, தாலாட்டு பாடணும் தாய்மார்கள் கை தட்டவில்லையடா தம்பி.
என்ன பிரார்த்தனைக்கும் அண்ணா?
இருந்தாலும் இந்த இடத்திலே தாயோட கோபத்தை தணிக்க வேண்டும் என்றாலும் பூலகத்தில் கோபம் தணியவில்லை.
அண்ணா,
இருந்தாலும் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
அதற்கு முன்பதாக தாய் யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டும் அண்ணா.
அப்படியா தம்பி?
அசை உள்ளவதை வேண்டும். தாயி அம்மா ஆபத்து ஆபத்து என்று அபய குரல் கொடுத்தாயே தாயே, யார் என்று எடுத்துக் கூறுகள் மாத்து பார்ப்போம்.
மகனே பெரிய கருப்பு, மகனே சின்ன கருப்பு, உங்களை எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
எதற்கு தாயே?
நார்த்தாமலை எல்லை, தெலுங்காவரி சீமை, கூத்தாச்சி உள்ள கோபுர கத்தாளவனத்திலே மகிஷாசுர அரக்கன் என்பவன் ஆண்களை கொன்று இளம்பெண் கற்பை சூறையாடி வருகிறான்.
அம்மா. தாயே. அம்மா. அப்படி அம்மா தாயே எடுத்துக் கூறுகள் தாயே.
அவனை அழிக்க வேண்டும் என்றால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா மகனே? இப்பொழுது நான் ஏழு திருமுகமாக இருக்கும் நான் ஒரே உருவமாக அவதாரம் எடுக்க வேண்டும் அல்லவா?
அம்மா. அம்மா அம்மா. ஆமா அம்மா.
ஏழு திருமுகமாக எங்கெங்க அமர்ந்துள்ளேன்?
எடுத்துக் கூறுகள் தாயே.
முதல் பிறப்பாக நார்த்தமலை எல்லையிலே எல்லையிலே டேய் குடிகொண்ட முத்துமாரி முத்துமாரி
நார்த்தமலை எல்லையிலே எல்லையிலே குடிகொண்ட முத்துமாரி முத்துமாரி.
பெரியம்மை அம்மை போட்டு அம்மை போட்டு நான் மக்களெல்லாம் காப்பவளாம் மகமாயி.
தாயே, நார்த்தாமலை எல்லையில் வருது பெரியமை பார்க்கக்கூடிய தாயப்பட்ட இரண்டாவது பிறப்பு.
மகனே, இரண்டாவது பிறப்பாக திருவப்பூர் எல்லையிலே எல்லையிலே நான் தான் குடிகொண்ட முத்துமாரி முத்துமாரி
ஹலோ ஹலோ. திருவப்பூர் எல்லையிலே எல்லையிலே தாயே கொடி கொண்ட முத்துமாரி முத்துமாரி.
மணல் வரி அம்மை போட்டு அம்மை போட்டு மக்களெல்லாம் காப்பவளாம் மகமாயி.
ஹலோ. இரண்டாவது திருவப்பூர் மந்திர பிறந்து மணவரி அம்மை பார்க்கக்கூடிய தாயப்பட்ட மூன்றாம் பிறப்பு எங்க பிறந்தீர்கள்?
மூன்றாவது பிறப்பாக கொன்னையூர் எல்லையிலே எல்லையிலே நான் தான் குடிகொண்ட முத்துமாரி முத்துமாரி
கொன்னையூர் எல்லையிலே எல்லையிலே கொடி கொண்ட முத்துமாரி முத்துமாரி.
டாய் கொத்தமல்லி அம்மை போட்டு அம்மை போட்டு நான் மக்களெல்லாம் காப்பவளாம் மகமாயி.
தாயே, மூன்றாவது பிறப்பாகி கொன்னையூர் மந்திர பிறந்து கொத்தமல்லி அம்மை பார்க்கக்கூடிய தாயாப்பட்டம் நான்காவது பிறப்பு எங்க பிறந்தீர்கள் அம்மா?
நான்காவது பிறப்பாக இருந்திரப்பட்டி எல்லையிலே எல்லையிலே நான் தான் குடிகொண்ட முத்துமாரி முத்துமாரி
இறந்தபட்டி எல்லையிலே எல்லையிலே தாயே வல்ல வல்ல முத்துமாரி முத்துமாரி.
டாய் முடக்கமை அம்மை போட்டு அம்மை போட்டு நான் மக்களெல்லாம் காப்பவளாம் மகமாயி.
இறந்தபட்டி மந்திர பிறந்து முடக்கமை பார்க்கக்கூடிய தாயாப்பட்டவள் ஐந்தாவது பிறப்பு.
ஐந்தாவது பிறப்பாக வைத்தூர் எல்லையிலே எல்லையிலே நான் தான் குடிகொண்ட முத்துமாரி முத்துமாரி
தாயே எல்லையிலே எல்லையிலே தாயே வாழ்பவளே முத்துமாரி முத்துமாரி.
டாய் வைத்தமை அம்மை போட்டு அம்மை போட்டு நான் மக்களை காப்பவளாம் மகமாயி.
வயிற்றூர் மந்தையில் பிறந்து வயிற்றுக்குள் அம்மை போட்டு வயிற்று வலியை போக்கக்கூடிய தாய் ஆறாவது பிறப்பு.
ஆறாவது பிறப்பாக கண்ணபுர எல்லையிலே எல்லையிலே நான் தான் குடிகொண்ட முத்துமாரி முத்துமாரி
கண்ணபுர எல்லையிலே எல்லையிலே தாயே வாழ்பவளே முத்துமாரி முத்துமாரி.
கண்ணம்மை அம்மை போட்டு அம்மை போட்டு மக்களை காப்பவளாம் மகமாயி.
ஆறாவது பிறப்பு கண்ணபுரம் எல்லையில் பிறந்தேன் ஆயிரம் கண்ணுடைய வேப்பிலைக்கு சொந்தக்காரி என்று சொல்லக்கூடிய கண்ணபுரத்து முத்துமாரியாப்பட்டவர்கள் ஆறு பெற்று இளைஞமா அந்த வந்தார். உங்களை போச்சல இந்த ஏழு கரகத்தை ஒன்று சேர்த்து சாமி அழைக்க போறோம். அப் அப்போதான் வந்து ஆடுச்சு. இப்போ யார் மேலே வருதுன்னு பார்க்கணும். என்ன உட்காருங்க. கூப்பிட்ற கூப்பிட்றப்ப வந்துதாகணும்.
மசேக மசேக
தன் கண்டிப்பாக வரணும். ஆறு பெட்டு கிளைக்கணும் ஏழாவது பிறப்பு.
மகனே பெரிய கருப்பு,
இருமா இருமா கொஞ்ச நேரம். அந்த ரெண்டு பேரும் ரெட்டை புறா இந்த ஜோடியாக போறீங்கல்ல, ஏன் அவ்வளோ அவசரமா? இணை பிரிய மாட்டீங்களா? வாங்கம்மா இங்கே. ஆ கதை என்ன இருக்குது? அரக்கன் இருக்கிறேன். அரக்கனை சாம்பார் வாளி சாம்பார் அண்டாக்குள்ளே விட்டு த கொல்லணும்.
ஏம்மா இங்கே வாம்மா, சாணி காலில் போட்டுக்கலாம், இங்கே வா.
அதெல்லாம் அதெல்லாம் பார்க்கணும். வாங்க இங்கே.
ஆ
தாயே
மகனே
சாமி அழைக்கணும்.
ஆறு பெட்டு கிளைக்கணும் ஏழாவது பிறப்பு எங்கே பிறந்தீர்கள்?
மகனே பெரிய கருப்பு, மகனே சின்ன கருப்பு, ஆறு பேருக்கு இளையவளா ஏழாவது பிறப்பாக எங்க அமர்ந்துள்ளேன் தெரியுமா?
அம்மா
சமயபுர எல்லையிலே எல்லையிலே நான் தான் குட்டி கொண்ட முத்துமாரி முத்துமாரி.
சமயபுர எல்லே இலே எல்லே இலே வாழ்வ முத்து மாரி முத்து மாரி
டாய் சடையம்மை அம்மை போட்டு அம்மை போட்டு நான் மக்களை காப்பவளாம் மகமாயி.
சட்டாயமை பாபாவலா பாபாவலே தாயே பேரு பெற்ற மகமாயி மகமாயி மகமாயி.
மகனே பெரிய கருப்பு, மகனே சின்ன கருப்பு, இப்படி ஏழு திருமுகமாக இருக்கும் நான் இப்பொழுது ஒரே உருவமாக அவதாரம் மேற்கொள்ள வேண்டும் அல்லவா மகனே?
தாயே ஆஹா தாயே, ஏழு திருமுகமும் ஒரு முகமாக மாற வேண்டும் என்றால் தாய் காட்சியர் கொடுக்க வேண்டும், தாய் அருள் கொடுக்க வேண்டும்.
கண்டிப்பாக,
ஏனென்றால் இந்த மத்தியில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் பயந்து கொண்டிருக்கின்றார்கள், நடுங்கிக் கொண்டிருக்கின்றார்கள்.
நிச்சயமாக,
பயந்து கொண்டு என்றால் நம்மளை பார்த்து கிடையாது, பேய் பிசாது அரட்டு குணம் நடுங்கிக் கொண்டு கொண்டிருக்கிறார்கள், நம்மளை பார்த்து கிடையாது, பனிமார்க்கம். அந்த பனிக்குளிரில் நடுங்கிக் கொண்டிருக்கின்றார்கள்.
கண்டிப்பாக,
அன்னவர்கள் மீது அருள் அளிக்கக்கூடிய நேரத்தில் நீ காட்சி கொடுக்க வேண்டும், அன்னவர்கள் ஆடி வர வேண்டும், கரகத்தை ஒன்று சேர்க்க வேண்டும்.
கண்டிப்பாக மகனே.
காட்சி கொடுப்பீர்களா இல்லை கங்காத்துவீர்களா?
ம் காட்சி கொடுப்பேன்.
அப்படி ஆகட்டும். சாமி அழைக்கிறேங்கிறப்ப ரெண்டு ரெண்டா போயிட்டு இருக்கிறாங்க.
ஆத்தா மகமாயி. ஐயா எங்கே போற? ஐயோ
சாமி அழைப்பேன். தாய் இருக்கிற ஒரு நாலஞ்சு பெண்களாக இருந்தாலும் தாய் சச்சுருவா இருந்து ஆடி வந்து இந்த கரகத்தை எடுத்து ஆடணும்.
மசையை வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் மசையை வரைஞ்சிட்டு ஆரம்பிச்சு.
அதனாலே கொஞ்சம் எல்லாம் எந்திரிச்சு வந்தால் என்ன, நாங்களும் தான் விடிய விடிய நின்றுக்கிட்டு இருக்கிறோமில்ல. ஏமா வந்தான்? ஆ நான் இருங்க இருங்க, நாடகம் நடக்குது, நாடகம் நடக்குது, வள்ளி திருமண நாடகம் நடக்குது,
எந்திரிக்க சொல்லு, எந்திரிக்க சொல்லு.
தூக்குதிக்கு நாடகம். நாடகம் முடிஞ்சிருச்சா? நாதஸ்வரம் முடிஞ்சிருச்சு. கொஞ்சம் எந்திரிச்சு வாங்க. ஏன் ஏன்னா இப்படி வந்தாதே கொஞ்சம் கை தட்டி ஆரவாரம் செஞ்சு அந்த கரகத்தை ஏழு பேர் ஏழு பெண்களை வர வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு தெய்வம் வந்தால் ஏழு கரகம் ஒன்று சேர்த்துருவோம். அதுக்கு தான் வர சொல்கிறோம். எனக்கு நான் உட்காரியா, வாங்க வாங்க எதிரிங்க. ஹலோ ஹலோ தாயே காட்சி கொடுமா.
ஹலோ
தம்பி சேனகருப்பு
அண்ணா.
கீந்து ஹல்
ஹல்
என்ன கொசு கடிக்குது?
வானத்தை தாக்கியா ஐயப்பங்க வானம்
தாயாப்பட்டவளை அழைக்கக்கூடிய இடத்திலே ஆத்தா மகமாயி அங்காள பரமேஸ்வரி சின்ன மாறி பெரிய மாறி துளி குதித்து ஓடிவா, ஆங்கார சக்தியோடு ஆடிவா, உனது பெருமை காட்டி ஆடிவா தாயே.
ஹலோ ஹல் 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 வானத்தாயிடா பாய்ப்பையில.
ஆ எல்லாம் எந்திரிச்சு உட்காருங்கம்மா.
ஏன்னா எந்த நாடகத்திலையும் எந்திரிச்சு வாங்கன்னு சொல்ல மாட்டாங்க, கைத்தட்ட சொல்ல மாட்டாங்க. மதுரை பாண்டி நாடகத்திலையும் முத்தாலம்மன் நாடகம் இந்த மகமாயி நாடகத்திலாம் சொல்லுவாங்க.
எதுக்கு போடுறது வானம்?
ஏன்னா ஆரவாரம் தான் முக்கியம். தம்பி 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 கொஞ்சம் பேசிக்கிற அப்புறம் வாச்சு. அதனால் நீங்கள் ஒத்துழைப்பு கொடுக்கணும். நாங்கள் விடிய விடிய பாடினா சாமி வர குலவ சத்தத்துக்கு மீறினது எதுவுமே கிடையாது. குலவ சத்தத்துக்கும் கும்மி அடிக்கும் தான் மகமாயி குளிர்ந்து ஓடி வருவா. அவருடைய கோபத்தை தணிக்க ஒரு நேரத்தில். அதனால் எங்கெல்லாம் முடிஞ்சவரும் பாடுறோம்.
ஆமா,
ஆடி வர தெய்வம் வரட்டும். அப்படி இல்லைன்னா என் தாய் மகமாயை வந்து எடுத்து வச்சு விடுவேன்.
உண்மையை ஒத்துக்கிறோம்.
தாயை மகமாயி
எங்களுக்கு ஒரு தெய்வம் வந்தாலும் போது சாமி.
அது வாங்கினா.
ஓடிவா ஓடிவா ஆத்தா தாயே உமையவளை இந்த ஒரு மந்தையில குடியிருக்கக்கூடிய சின்ன மாறி பெரிய மாறி
ஹல் ஹல்
ஓடிவா சாமி.
வளைக்கிற சத்தத்துக்கு ஒரு கிரகத்துக்கான உள்ள இருக்குதா இல்லையா? ஓடிவா ஆடிவா.
ம்
ஹலோ ஹலோ சூப்பரா சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ஹல் ஹல்
அப்படி இருக்கட்டும்.
ஏ ஆத்தா பிறந்த இடம், ஏ ஆத்தா பிறந்த இடம், ஏ சின்ன மாரியம்ம உனக்கு அழகு நல்ல மலையாளம் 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 மலையாளம்.
எத்தனை தடவை?